அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமஸ்காரம். டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன். எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ், பெஸ்டான நோட்ஸ் இருக்கு. டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு. ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு. எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு. Educational psychology and general knowledge நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முக்கிய குறிப்பு, ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க. இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும், கன்னி வீட்டுல கேது பகவானும், மகர வீட்டுல மூன்று கிரகங்கள் இணைந்திருக்காங்க. செவ்வாய், சுக்கிரன், புதன். கும்ப வீட்டுல சூரியனும் சனி பகவானும் இணைந்திருக்காங்க. மீன வீட்டில் ராகு பகவானும் இந்த மாசி மாதத்தினுடைய முதல் நாளில் சந்திரன், மனோகாரகனான சந்திரன் மீன வீட்டிலையும் சஞ்சாரம் செய்ய போறாங்க. இந்த மாதத்துல இரண்டு கிரக பெயர்ச்சி நடக்க இருக்கு. வரக்கூடிய மாசி மாதம் எட்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி அன்னைக்கு புதன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறார். அடுத்து மாசி இருபத்தி நான்காம் தேதி மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு பயிற்சியாக போறார். மாசி இருபத்தி நான்காம் தேதி, அதாவது மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சியாக போறார். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்தரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். உங்க ராசிக்கு கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்துல மறைஞ்சு உட்கார்ந்திருக்கார். பத்தாம் இடத்துல இருந்து தனக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது சிறப்பை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரன் தனிச்சு இல்லாம செவ்வாயோட சேர்க்கை பெற்று இருக்கார். சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகமான அந்த செவ்வாய் பகவானோட ஆறாம் இடத்துல பத்தாம் அதிபதியோட இணைவு பெற்று உச்சபலத்தோட அமர்ந்திருக்கார். ஒன்பது பத்தாம் அதிபதிகள் இணைவு பெற்று தர்ம கர்மாதிபதி யோகத்தோட இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இது. பாக்கியாதிபதி அந்த செவ்வாய் பகவான் உச்சபலத்தோட இருக்கும் இந்த காலகட்டம், அதாவது ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு அமைய இருக்கும் இந்த அற்புதமான அமைப்புல சிம்மராசி என்பவர்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்துல உன்னதமான அமைப்பு உண்டாகும், உயர்வு தரக்கூடிய அமைப்பு உண்டாகும். அப்போ இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை அமையலன்னு நினைக்கிற சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை அமையும். படிச்ச படிப்புக்குண்டான வேலை அமையும். ஏற்கனவே வேலையில இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலையில இதுவரைக்கும் நீங்க உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலன்னா கூட இனி வரும் காலகட்டத்துல உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். உங்க உழைப்புக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்கும்.
சக ஊழியர்கள் கிட்ட உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். மேலதிகாரிகளோட நல்ல பிணைப்பு உண்டாகும். அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வேலையில நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்க எண்ணங்கள் பூர்த்தியாகக்கூடிய அமைப்பு உண்டாகும். ஏன்னா உங்க ராசிநாதன் சூரியன் கலத்திரஸ்தானத்துல அமர்ந்து உங்க ராசியையே பார்க்கிறார். அப்போ உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். நீங்க நினைத்தது நடக்கும் இந்த காலகட்டத்துல. சூரியன் உங்க ராசியையே பார்க்கறதுனால உயர்வை உண்டாக்கக்கூடிய அமைப்பு. நீங்க யாரு அப்படின்னு வெளி உலகத்துக்கு தெரியக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். தொழிலையும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். இதுவரைக்கும் நல்ல ஒரு வேலையாட்கள் அமையலாங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல நல்ல தொழிலாளர்கள் அமைவாங்க. அவங்க மூலமா லாபத்தை அதிகரிக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். ஒன்பது, பத்து மற்றும் பதினோராம் இடத்து அதிபதிகள் இணைவு பெற்றிருக்கும் இந்த அற்புதமான மாதத்துல செவ்வாய், சுக்கிரன், புதன் மூன்று பேரும் இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்துல உங்க செயல்பாடுகள் எல்லாமே லாபத்தை நோக்கியும் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய தன்மையையும் அது மூலமா ஒரு பாக்கியத்தையும் பெயரையும் புகழையும் கௌரவத்தையும் அடையக்கூடிய விதத்துல இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே நீங்க நினைத்த மாதிரி நடக்கும். இருந்தாலும் பத்தாம் அதிபதி ஆறுல இருக்கும் காரணத்தினால குறைந்த முதலீட்டில் தொழில் செய்யறது நல்லது. தொழில்னு போனீங்கன்னா பெரிய அளவு முதலீடு செய்யறதை தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது. தொழில்னு போனா சில நேரத்துல கடன் பகை எதிரிகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கடன் பகை எதிரிகள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. கடன் வாங்கி தொழில் செய்யும் போது பெரிய முதலீடுகள் ஆகாது. இந்த மாதத்துல தனக்காரகனான குரு பகவான் உங்க ராசியையே பார்க்கிறார். அப்போ பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு கிடைக்கும். அந்த குரு பகவான் பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்க்கிறது சிறப்பு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தெய்வங்களுடைய ஆசி அனுகூலம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். தெய்வ வழிபாடு மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு உண்டாகும். தெய்வ வழிபாட்டின் மூலமா உங்க வாழ்க்கையில நிறைய மேன்மைகள் காணக்கூடிய அமைப்பை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். இரண்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருந்தாலுமே அவர் அமர்ந்திருக்கிறது புதனுடைய வீட்டுல, புத்திக்காரகன் புதனுடைய வீட்டுல ஞானக்காரகன் கேது அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு அற்புதமான அமைப்பு. அதனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிறைய ஞானம் பிறக்கும். இரண்டாம் இடம்ங்கிறது தன குடும்ப வாக்குஸ்தானம். குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும் சரி, தனம் சார்ந்த விஷயத்திலையும் சரி, வாக்கு சார்ந்த விஷயத்திலையும் சரி, ஞானோதயம் பிறந்து உங்க ஞானத்தின் மூலமா நல்ல பலன்கள் காணக்கூடிய அமைப்பு உண்டாகும். நீங்க குடும்பம் சார்ந்த விஷயத்திலையும், பேச்சு வாக்கு சார்ந்த விஷயத்திலையும், தனம் சார்ந்த விஷயத்திலையும் உங்க உள்ளுணர்வு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா, அதன்படி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஏற்றம் காண முடியும். எதை செஞ்சா நல்லது, எதை செஞ்சா நமக்கு பிரச்சனை வரும் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு எப்பவும் உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஆனாலுமே குடும்பஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால, கேது சர்ப்ப கிரகம், பாம்பு கிரகம்ங்கிறதுனால குடும்ப உறுப்பினர்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருதோ இல்லையோ, ஆனா மூன்றாம் நபரின் தலையீடு காரணமா, குறுக்கீடு காரணமா குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால மூன்றாம் நபர்களுடைய தலையீட உங்க குடும்ப விஷயத்துல அனுமதிக்காம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது.
எதுவா இருந்தாலும் நீங்களே பேசி தீர்த்துக்க பாருங்க. குடும்ப விஷயங்களை மத்தவங்க கிட்ட சொல்லாதீங்க. மத்தவங்க குடும்ப விஷயத்துல நீங்களும் தலையிடாதீங்க. உங்க குடும்ப விஷயத்துல அடுத்தவங்க தலையிடுறதையும் அனுமதிக்காதீங்க. அடுத்து மூன்றாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், உபஜயஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால சகோதர வகையில நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும் அமைப்பு உண்டாகும். சகோதர காரகனான செவ்வாய் உச்சபலம் பெற்றிருக்கும் காரணத்தினால சகோதரர்களால அனுகூலம் உண்டாகும், மேன்மை உண்டாகும். அதாவது சகோதர சகோதரிகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். செவ்வாய் விளையாட்டுக்கும் காரகன். அப்ப செவ்வாய் உச்சமடைஞ்சிருக்கும் காரணத்தினால விளையாட்டு துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல மேன்மைகள் அனுகூலங்கள் உண்டாகும். ஊக்கத்தையும் உயர்வையும் கொடுக்கும். கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறைகள்ல இருக்கவங்களுக்கும் மருத்துவத்துறையில இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் நல்ல உயர்வு தரக்கூடிய அமைப்பு உண்டாகும். நன்மதிப்பு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெளியில கிடைக்கும். அடுத்து செவ்வாயும் சுக்கிரனும் இணைந்து பிருகமங்கல யோகத்தோடு இருக்கும் இந்த காலகட்டத்துல நீங்க நிலம் சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்கள் அத்தனையிலையுமே உங்களுக்கு நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும். வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மனை வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க கனவு மெய்ப்படும். எண்ணிய காரியங்கள் ஈடேறும். நினைத்த மாதிரி நல்ல ஒரு லொகேஷன்ல நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு இடமோ வீடோ வாங்கறதுக்கு உண்டான அமைப்பு உண்டாக்கும். வாகனம் சம்பந்தப்பட்ட வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்யக்கூடிய துறையில இருக்கவங்களுக்கும் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தமான துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய அமைப்பு உண்டாகும் இந்த காலகட்டத்துல. ஐந்தாம் இடம் குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கும் காரணத்தினால குழந்தைகளுடைய நலன்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். குழந்தைகள் மூலமா இதுவரைக்கும் இருந்த மன சங்கடங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல விலகும். குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல இதுவரைக்கும் பாதிப்புகளை அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இனி வரும் காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் சாதகமாகும். குழந்தைகளால உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்ல பல அனுகூலங்கள் உண்டாகும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். நல்ல மார்க் வாங்கணுங்கிறதுக்காக கடுமையா உழைச்சி அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்பு, நீங்க டார்கெட் பண்ண மாதிரி அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல மாணவர்களுக்கு கிடைக்கும். ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துல கிரகங்கள் இருந்தாலும் எதிர்ப்பு பகை இருந்தாலும் அந்த எதிர்ப்பு பகையை தவிடு பொடியாக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். யார் உங்களுடைய எதிரிங்கிறத இனம் கண்டறிந்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல் திட்டம் தீட்டி வெற்றி அடையக்கூடிய தன்மை உண்டாகும். திருமணம் சார்ந்த சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமாகும். ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். மூல திரிகோண பலம் பெற்று உங்க ராசியையே பார்க்கிறார். ராசிநாதன் ஏழாம் இடத்துல இருந்து திருமணம் சார்ந்த விஷயத்துல சின்ன சின்ன தடைகளை கொடுத்துட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அந்த தடைகள் விலக போகுது. சூரியனும் சனியும் அங்க சேர்ந்திருக்கும் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ள குட்டி குட்டி மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள், ஈகோ உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதுக்கு நீங்க இடம் கொடுக்காம பேச்சில் நிதானத்தை கடைபிடிச்சு விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கு நல்லது. சுபகாரியங்கள் செய்யறதுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உகந்த மாதமாவே இருக்கு. வெளிநாட்டுக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். அதுவும் குரு பகவானுடைய வீட்டில் இருந்து சுபத்துவம் அடைஞ்சு ராகு பகவான் உங்களுக்கு நிறைய வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்துவார். வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரியக்கூடிய அமைப்பு நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் இந்த மாதத்துல கொடுப்பார். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கும் வேற வேலை மாறணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா நிச்சயமா ராகு பகவானால உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். பிஆர் அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல செய்தி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா, அஷ்டமஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கும் காரணத்தினாலையும் தனக்குடும்ப வாக்குஸ்தானத்துல கேது பகவான் இருக்கும் காரணத்தினாலையும் விநாயக பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறது மூலமா ராகுவினால ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவா குறையும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.